வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல கிறிஸ்துமஸ் முன்னிட்டும் நியூ இயர் முன்னிட்டும் சூப்பராக ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம். என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, 500 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு வெள்ளி காயின் கொடுத்துட்டு இருக்கிறோம். 500 ரூபாய்க்கு மேலே மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணா போதும். காலையில் ஒரு 699 ரூபாய்க்கு ஒரு சாரீஸ் போட்டிருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதில் கமெண்ட்ல நமக்கு கேட்டிருந்தாங்க, வாட்ஸ்அப் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, மேம் எங்களுக்கு வந்து வேற கலெக்ஷன் காட்டுங்க, இன்னும் கொஞ்சம் கம்மியான கலெக்ஷன்ஸ் காட்டுங்க அப்படின்னீங்க. நம்ம நேற்று முந்தா நாள் எல்லாம் அந்த வீடியோஸ் நம்ம போட்டிருந்தோம், கம்மி ரேட்டுக்கு போட்டிருந்தோம். இந்த சாரிக்கு ஆஃபர் வருமான்னு கேட்டிருந்தாங்க. ஆஃபர் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா 380 ரூபாய்க்கு இந்த சாரியை நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இந்த சாரியை நீங்க ரெண்டு சாரியா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இப்போ ரெண்டு சாரியை நீங்க எடுக்கும் போதும் உங்களுக்கு வெள்ளிக்காயின் ஆஃபர் வந்துடும். இந்த சிங்கிள் சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 380 ரூபா. திரும்பவும் சொல்லிக்கிறேன், ரெண்டு சாரியா எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெள்ளிக்காயின் 1 கிராம்ல ஃப்ரீயா வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம அந்த சாரி கலெக்ஷன்ஸ் ரேண்டமாக பார்த்தலாம். ஓப்பன் வீடியோஸ் நேற்று நான் போட்டிருக்கேன், நீங்க பாருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ நம்ம இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றதை நான் ரேண்டமாக காமிச்சிடுறேன், பார்த்துடலாம். இந்த சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரோசா பார்டர் சாரீ தான். ரொம்ப சூப்பரான பிரீமியமான சாரீங்க. சாரியோட ரேட்டு 380 ரூபா மட்டும்தாங்க மேம். நல்ல ஒரு ப்ரீமியம். ஆக்சுவலி இந்த சாரீ என்ன ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 550 ரூபா. ஓகேங்களா? 550 ரூபா சாரீ தான். நம்ம 380 ரூபாய்க்கு ரெகுலரா வேர் பண்ணக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன் கொடுக்கணுன்றதுனால நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். நீங்க ரெண்டு சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஒரு வெள்ளி காயின் வந்து உங்களுக்கு ஆஃபர் வந்துடும். 1 கிராம்ல மேம் சூப்பரான ஒரு சேவிங்கோட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல ஆஃபர் எப்பயுமே கொடுத்துட்டே இருப்போம் பாருங்களேன். ரொம்ப கியூட்டா அழகா இருக்கு இந்த சாரீஸ்லாம். ரெகுலரா நம்ம ஆஃபீஸ் ஒர்க் பண்ண, ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம இந்த சாரியை ரெகுலரா உடுத்துறதுக்கு நல்லா இருக்கும். கலர்ஸ் பாருங்க, சூப்பரான கலர் காம்பினேஷன். இந்த பார்டர், இந்த ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ ஒரு குவாலிட்டி மேம், நல்லா இருக்கு. இந்த சாரீஸ் எல்லாம் நம்ம ஓப்பன் வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். எனக்கு நிறைய போடணும்னு தான் ஆசை, பட் ஓப்பன் பண்ணி போட்டால் டைம் ரொம்ப ஆகும். நீங்களும் பார்க்க மாட்டீங்க, ஸ்கிப் பண்ணாம பார்க்கவும் மாட்டீங்க இல்லைங்களா? ஸோ உங்களுக்காக நான் அப்படியே ரேண்டமாக காட்டுறேன் பாருங்க. சாரீஸ் நல்லா இருக்கு பாருங்க. அருமையான சாரி மேம். சாரியோட ரேட்டு 380 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு இந்த சாரீஸ் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரெண்டு சாரியா எடுத்துட்டீங்கன்னா சூப்பரான ஒரு வெள்ளி காயின் உங்களுக்கு ஆஃபர் வந்துடும் மேம். சூப்பரான ஆஃபர்ல சாரி எடுக்கும்போது ஒரு சேவிங்கோட ஒரு கிஃப்ட் வரும்போது ரொம்ப சூப்பர் இல்லை? அழகான ஒரு கிரே கலர், நல்ல premium quality, regular wear, gift purpose கூட அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? ரொம்ப ரொம்ப அழகான சாரி மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. கலர் காம்பினேஷன் கான்ட்ராஸ்டா வருது. பார்டர் ரோசா பார்டர் சாரீஸ். இது நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வாவ் கலர் மேம், ரொம்ப பிடிச்சது எனக்கு. இது கிரீன் வித் அழகான ஒரு பிங்க் கலர் பார்டர் வந்திருக்கு. ரோசா பார்டர், நல்ல ஒரு ஹெவி பிராண்டட் சாரி. ஓகேங்களா? ஹெவி பிராண்டட் சாரி. இதுல பாருங்க, இந்த கலர் செமையா இருக்குல்ல? காக்கி கிரீன் கலர். சாரியோட ரேட்டு 380 ரூபா மட்டும்தான். காயின் வேண்டாம் மேம், நான் வந்து சாரி மட்டும் எடுத்துக்கிறேன்னாலும் உங்கள் சாய்ஸ் தான். ஸோ நம்ம 500 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணா நீங்க வேண்டான்னு சொன்னாலும் நாம காயின் கண்டிப்பா கொடுப்போம் மேம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. So Christmas and new year முன்னிட்டு செம்மையான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். 1 கிராம் வெள்ளி காயின் 500 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணும்போது செம்மல.
ஆஃபர்ஸ் நல்லா இருக்கு. சாரி நல்ல குவாலிட்டியில கொடுக்குறோம். அருமையான குவாலிட்டி மேம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கு சாரி, செம்ம கலர் காம்பினேஷன். இந்த பார்டர் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்ல, நல்ல குவாலிட்டி இருக்கு உங்களுக்கு. நல்ல உங்களுக்கு ஃபேப்ரிக்கே. ஸோ பார்க்கும்போதே நல்லா நல்லா தெரியுது இல்லடா, செமையா இருக்கு மேம், சூப்பரா இருக்கு. அவ்வளோ ஒரு அருமையான ப்ரீமியமான சாரீஸ் கொடுத்து உங்களுக்கு காயினும் நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். பிடிச்சிருக்குன்னா டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. 380. ஸோ இன்னுமே ஆஃபர்ஸ் இருக்கு. புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம நிறைய வீடியோஸ் போடுவோம், நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும் இல்லைங்களா, அதனால சொல்கிறேன். இந்த கலர் பாருங்க, செமைங்களா, அழகான ஒரு கிரே கலர் மேம். இந்த சாரி நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கு, அருமையான சாரி. பாருங்க, செமையா இருக்கு சாரி. சாரியோட கலர்ஸ், பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்திருக்கு. சாரியுமே ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க, அழகு அழகு சாரி. பல்லு டிசைன்ஸ். சாரியோட ரேட்டு 380 மட்டும் தான். பாருங்க என்ன ஒரு குவாலிட்டின்னு, அருமையான சாரி, நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க மேம். கலர்ஸ் பாருங்க, அழகான ஒரு mile green with lavender colour தானே மேம் இது. ஆமாம்மா, லாவெண்டர் கலர் தானேடா. நல்லா இருக்கு பாருங்க, செமையா இருக்கு சாரி. ஸோ இதுவுமே உங்களுக்கு நல்லாவே ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். இப்போ நம்ம பார்க்குற சாரி எல்லாமே பிக் பார்டர், பெரிய பார்டர் உள்ள சாரி மட்டும் தான் காமிக்கிறோம். இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் போடுவோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ஸ் என்னெல்லாம் வருதுன்றது நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ பாருங்க, அழகான கிரே வித் ப்ளூ கலர், சூப்பரா இருக்கு மேம். ஒன்னை விட ஒன்று அவ்வளோ அழகா இருக்கு. செம்மையான ஆஃபரோட 380 ரூபா. சிங்கிளா எடுத்துட்டீங்க, டபுளா எடுத்துட்டீங்கனாலும் 380 ரூபா தான். பட் உங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு சாரி ஒரு காயின் வந்து 1 கிராம் காயின் வெள்ளி காயின் கொடுத்துரும். ஃப்ளோல வந்துச்சு. ஓகேங்களா? கலர் செம அழகான ஒரு கிரே கலர். பார்டர் பார்த்தீங்கன்னா செல்ஃபா இருக்கும்போது ரொம்ப சூப்பரான மேம் இந்த டிசைன்ஸ். இந்த பார்டர்ல ஆக்சுவலா இந்த மாதிரி சாரில இந்த மாதிரி பார்டர்லாம் வரும்போது ரொம்ப சூப்பர். ஏன்னா அழகா இருக்கு இல்லைங்களா, சிம்பிளா செமையா இருக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. கலர் பாருங்க, செல்ஃப் டிசைன்ல இந்த டிசைன்ஸ் எல்லாமே அவ்வளோ ஒரு யூனிக் மேம். இந்த மாதிரி சாரீஸ்ல நம்ம கம்மி ரேட்டுக்கும் போட்டிருக்கோம் இல்லைங்களா, உங்களுக்கு தெரியும் ரெகுலராக பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு. ஸோ இந்த சாரீ பாருங்க என்ன அழகா இருக்குன்னு, அருமையான சாரீ. இதுல பார்டர்ல உங்களுக்கு ஒரு அன்னம் டிசைன் வந்திருக்கு. சாரியோட ரேட்டு 380. ரெண்டு சாரியா நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பரான 1 கிராம் வெள்ளி காயின் ஆஃபர் வந்துருது. ஓகேங்களா? பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக் பண்ணுங்க மேம். கலர் காம்பினேஷன் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்குல்ல, அழகான கலர் காம்பினேஷன். எனக்கு பர்டிகுலர் எல்லா சாரியும் நான் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணேன். ஓகேங்களா? எல்லாருக்கும் பிடிக்கணும் இல்லைங்களா? சும்மா பண்டெல்லாம் எடுத்துட்டு வந்து போட்டோம் நம்ம சேல் பண்ணோம் அதெல்லாம் இல்லை. பிடிக்கணும், எல்லாருக்கும் பிடிக்கணும், எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றதான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம கிட்ட மோஸ்ட்லி ரெகுலர் வேர் சாரி தான். ஓகேங்களா? ரெகுலர் வேர் சாரி எல்லா மக்களுமே நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். கலர் சூப்பரா இருக்கு பாருங்க, காம்பினேஷன் நல்ல ஒரு நகாப்பில பர்பிள் கலர்.
சாரி நான் ஓப்பன் காட்டுறேன் பாருங்க. பல்லு டிசைன்ஸ் மேம் வேற லெவலில் இருக்கு மேம். சாரி பாருங்க, அழகா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வந்து அவ்வளோ சூப்பர். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு 380 ரூபா. அடுத்த கலர் சூப்பரா இருக்கு. இந்த டிசைன்ஸ் பாருங்க, அழகான ஒரு கிரீன் வித் ப்ளூ கலர். இந்த கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. பார்டர் வந்து கிரீன் கலர்ல கோல்டு கலர்ல இந்த பார்டர் வரும்போது ரொம்ப சூப்பர். சாரியோட ரேட்டு 380. ரெண்டு சாரியை எடுத்துட்டீங்கன்னா சூப்பரான ஒரு 1 கிராம் வெள்ளி காயின் உங்களுக்கு ஆஃபர் வந்திருக்கு. சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். எல்லாம் சரி காமிச்சிட்டோமாடா? ஓகே, சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்கு அப்படின்னு. சாரீஸ் என்ன மாதிரி வேணுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட் யாருக்காவது சாரீஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணி போடுங்க. Thank you.